கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் Zephaniah 3:17. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் சொல்லி பார்க்கும்போது அவர் வல்லமை உள்ளவர், ஆல்மைட்டி காட், வல்லமை உள்ளவர். இயற்கை மீது வல்லமை படைத்தவர், பிசாசு மீது வல்லமை படைத்தவர், மரணத்தின் மீது வல்லமை படைத்தவர், சாத்தான் மீது வல்லமை படைத்தவர், வியாதி மீது வல்லமை படைத்தவர். நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவர். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதேன்னு சொன்னார், அமைதலாயிற்று. அசுத்தாவி உன்னை விட்டு புறப்பட்டு போன்னு சொன்னார், அசுத்தாவி புறப்பட்டு போனது. லாசருவே வெளியே வானார், எழுந்து வந்தார். இப்படி ஆண்டவர் தம்முடைய வல்லமையை விளங்க செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் எப்படிப்பட்டவர்னா அவர் ரட்சிப்பார். நானே ரட்சிகர், என்னை அல்லாமல் வேறொரு ரட்சிகர் இல்லை. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, கடன் பாரத்திலிருந்து ரட்சிக்கிற தேவனாயிருக்கார். அவர் ரட்சிப்பார். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட வல்லமையான கர்த்தரை நம்ம தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். தெய்வமாய் கொண்டிருக்கிற அந்த ஜனம் பாக்கியம் உள்ளது சொல்ல. ஆகவே தொடர்ந்து ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நாம் அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் கற்று தேர்ந்து அதில் நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.